நம்ம சமைத்து சாப்பிடக்கூடிய kaalaan பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. இதுல இருக்கக்கூடிய பீட்டா குளுக்கன்கள் மிகப்பெரிய அளவுல நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டிருக்கு. இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து காரணமா உடல் எடையை குறைக்க உதவுது. காளான்ல பீட்டா குளுக்கன்கள் மற்றும் பாலிசாக்கரைடுகள் காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு செல்களை தூண்டி நோய் எதிர்ப்பு அமைப்பை மேம்படுத்துது. காளான்ல காணப்படக்கூடிய செலினியம் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காய்ச்சல் மற்றும் தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவுது. காளான்ல பொட்டாசியம் அதிகம் காணப்படுது. இது இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுது. இதுல சோடியம் குறைவா காணப்படுவதால ஆன்டி ஆக்சிடென்டோடு சேர்ந்து இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை கொடுக்குது. ஒரு சில ஆய்வுகள் காளான்கள் கொழுப்பின் அளவை குறைக்க உதவும் எனவும் சொல்லுது. இதுல இருக்கக்கூடிய எர்கோதியோனைன் மற்றும் பிற அழற்சி எதிர்ப்பு சேர்மங்கள் மூளை செல்களை பாதுகாக்க உதவுது. அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுது. காளான்ல கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால இது வயிறு நிரம்பிய உணர்வை தூண்டி பசியை கட்டுப்படுத்த உதவுது. காளான்ல இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மலச்சிக்கலை தடுக்க உதவுது.